வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கண் திருஷ்டி, நம்ம உடம்புல இருக்க கெட்ட சக்திகள் நீங்க இது வந்து ரொம்ப எளிமையான முறை தாங்க. நம்மளோட முன்னோர்கள் வந்து வழி வழியாக கடைபிடித்துக்கிட்டு வந்த ஒரு அற்புதமான முறை. அதை செஞ்சோம் அப்படின்னு சொன்னாலே கண் திருஷ்டி, எப்படிப்பட்ட பொல்லாத கண் திருஷ்டியும் நீங்குங்க. நம்ம உடம்புல என்ன ஒரு கெட்ட சக்தி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் அது விலகி ஓடிரும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம குளிக்க போகிறோம் இல்லையா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணிக்கோங்க இதை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம தலைக்கு குளிப்போம் இல்லையா, நீங்கள் என்னைக்கு தலைக்கு குளிக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து பண்ணிக்கோங்க. அப்போது நம்ம ஒரு கைப்பிடி நிறைய உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு அந்த தண்ணியில் நல்லா போட்டு குளிக்கிற அந்த பக்கெட் தண்ணியில் கரைச்சி விட்டுக்கோங்க. 3 பிஞ்சு நம்ம விரல் இருக்கு இல்லையா, 3 பிஞ்சு மஞ்சள் பொடி அதை எடுத்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஆண்களாக இருந்தால் மஞ்சள் போட்டு குளிக்க சொல்கிறீங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. அந்த தண்ணியில் வந்து அந்த மஞ்சள் போட்டிருக்கதே தெரியாதுங்க. அது வந்துட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு, நீங்கள் அவ்வளோ பெரிய பக்கெட்டில் நம்ம 3 பிஞ்சு மட்டும்தான் மஞ்சள் பொடி போடுறோம், அதனால் வந்து அது தெரியவே தெரியாது. நீங்கள் வந்து குளிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே நம்ம உடம்புல இருக்க கெட்ட சக்தி, அடுத்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி, இது எல்லாமே வந்துட்டு இருக்க இடம் தெரியாமல் போயிடும். நீங்கள் ஒரு முறை குளிச்சிங்கனாலே போயிருங்க. ஒவ்வொரு முறையுமே நீங்கள் இது மாதிரி குளிக்கலாம். ஒவ்வொரு வாரம் அந்தந்த வாரத்தில் படக்கூடிய கண் திருஷ்டி எல்லாமே இருக்க இடம் தெரியாமல் போயிருங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த வழிமுறைக்கு. இது வந்துட்டு நீங்கள் பண்ணி பாருங்க.